இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர், இன்னும் ஏகப்பட்ட ரத்த ஓட்டத்தினால அதிகமான ஹீட்டு உற்பத்தி ஆகி அந்த ப்ரெஷர் தலைக்கேறி கிருகிருப்பு, மயக்கம் இதெல்லாம் வந்து லோ ப்ரெஷர் ஆச்சுன்னா ரொம்ப மயக்க நிலைமைக்கு போகிறாங்க. ஹை ப்ரெஷர் வந்தாலும் பஞ்சாயத்து ஆயிடுது. அப்பேற்பட்ட லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான படைப்பு ஜெயராம் ஐயா வந்து கையில் வச்சிருக்காரு பார்த்தீங்களா. இதை வந்து எந்த வித பத்தியங்களும் கிடையாது, ஒன்றும் பயப்பட வேணாம், பாயசம் கிடையாது. அனைவரும் இதை சாப்பிடலாம் உங்களுக்கு கொடுக்குறோம். அதனால பாருங்க, இப்போ ஐயா அவங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பழம் சாப்பிட்டாலே போதும். லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர்லாம் சரியா இருங்க.
ஆனால் இனிப்பாக இருக்கும்.
பார்த்துக்கிட்டீங்களா? சாப்பிடுங்க. பழம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆனால் இனிப்பாக இருக்குது.
ம் ஆ ஆ ஆமாம், இது வந்து சுகரையும் கண்ட்ரோல் பண்ணலாம்.
கொஞ்சம் லைட்டு துவர்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படியே சாப்பிடலாம்.
தொகுரா இருக்கிறதுனால நம்ம உடம்புல எந்த அல்சர் இருந்தாலும் சரி, புண்ணு புறைகள் இருந்தாலும் ஆத்துமையா ஒரு பிரஷரையும் தீர்க்க மட்டும் இல்லை, இது கிட்டத்தட்ட ஒரு 60 வகையான நோய்கள் தீர்க்கக்கூடிய அற்புதமான மூலிகை. சில பேர்த்துக்கு இந்த மூலிகை கிடைக்கிறது கஷ்டம், மலைகளை தேடி தேடி அலைய முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்பேற்பட்டவர்களுக்கு ஒரு எளிமையான வைத்தியம்னு நாங்கள் இங்கே சொல்றோம்யா. எப்படின்னா, கருகப்பிள்ளை எல்லா வீட்டுலையும் கிடைக்கும். அதாவது இந்த ரசத்துக்கு சாம்பாருக்கெல்லாம் தாளிப்போம் இல்லையா, கருகப்பிள்ளை. கருவேப்பிள்ளை ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. முருங்கைப்பூ சாப்பிட்றோம்ல, முருங்கைக்காய், முருங்கைக்காயோட பூவை ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு சம பங்கு எடுத்து லேசா நெய் விட்டு வருங்க. வறுத்து அதை அப்படியே பவுடர் பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கலாம். தினமும் ஒரு 1/4 டீஸ்பூன், ஒரு அரை கிராம் 1 கிராம் அளவு காலையில இரவு சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அதுலேயும் லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் வராது, நார்மலான ப்ரெஷராக கொண்டு வந்து விடும். அதோடு மட்டும் இல்லாமல் நரம்பு 72,000 நாடி நரம்புல இருக்கக்கூடிய வீக்னஸ், நரம்பு தளர்ச்சி அதுவும் சரியாகும். கண்கள் நன்றாக தெரியும். ஓம் ஸ்ரீ கைலாச கம்பளி சட்டமணிநாத திருமூலவர்க்க ரசவாத வாசித்த பாலகிருஷ்ணா. எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் நல்ல புரியட்டும். இதை பார்த்து கொண்டிருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் உயிரினும் மேலான சித்த சொந்தங்கள், ரத்த சொந்தங்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மற்றும் இந்த நலமுடன் வாழ்வோம்ங்கிற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை கொடுத்து சகல அசுபகாரியங்கள் நீங்கி சகல சுபகாரியத்தோட நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்திலும் பல்லாண்டு பல கோடி 100,000 ஆண்டு வாழ்க என்று வாழ்த்தி வணங்கி இந்த பதிவை போடுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அற்புதமான அருமையான மூலிகை. இது வந்து கில்ஸில் மலைகளில் தான் பெரும்பாலும் கிடைக்குது. தரைகளில் அவளுக்காண்டி காணோம், இருந்தாலும் பார்த்துக்குங்க. இதில் பாருங்கள், பழம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நல்லா சிவப்பு கலரில் பழம் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, சிகப்பு கலரில் பழம் இருக்குது. காய் வந்து சுண்டைக்காய் செடி மாதிரி இருக்குது, நல்லா பாருங்கள். இந்த பழத்தை தினந்தோறும் சாப்பிட்டு வரலாம், ஒன்றும் கெடுதல் கிடையாது. இந்த இலையும் ஒரு 4 இலை 5 இலை இதை கஷாயம் மாதிரி வச்சு சாப்பிட்டு வரலாம். இதுக்கு பேரே ஒவ்வொரு ஊரில் ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. எங்கள் ஏரியாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு பேரே ப்ரெஷர் மூலிகைன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சஞ்சீவி மூலிகை. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் இன்னும் ஏகப்பட்ட ரத்த ஓட்டத்தினால அதிகமான ஹீட்டு உற்பத்தி ஆகி அந்த ப்ரெஷர் தலைக்கேறி கிருகிருப்பு மயக்கம் இதெல்லாம் வந்து லோ ப்ரெஷர் ஆச்சுன்னா ரொம்ப மயக்க நிலைமைக்கு போகிறாங்க. ஹை ப்ரெஷர் வந்தாலும் பஞ்சாயத்து ஆயிடுது. அப்பேற்பட்ட லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான படைப்பு இது. எந்த வித பத்தியங்கள் கிடையாது. இது ஹில்ஸில் மலைகளில் தான் கிடைக்கும், மற்ற பக்கம் சரியாக காணாம். இதுக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. நம்ம ஓட்ட சட்டியானாலும் கொலக்கட்டை வேணாம், நமக்கு தேவை பேர் தேவையில்லை. ஏன்னா அந்த பேர் இந்த பேருன்னு அதில் சில பேர் அடிச்சுட்டு கிடப்பாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேரோ அந்த பேரை வச்சுக்கோங்க. ஆனால் மூலிகையை மட்டும் சொன்ன பிரகாரம் பயன்படுத்துங்க. ஆகையினால இந்த மூலிகையோட பெயர் இங்கே வந்து திண்டுக்கல் மாவட்டம், இது சிறுமலையிலேருந்து எடுத்துக்கிருக்கோம். இது எங்கள் ஏரியாவில் வந்து பிரஷர் மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய சஞ்சீவி. நம்ம வெள்ளிமலையிலேருந்து எடுத்துக்கிருக்கோம் ஐயா. 18 சித்தர் பெருமக்கள் இங்கே வாழ்ந்து குடிகொண்ட இடம். அப்பேற்பட்ட இடத்துலேருந்து இதை எடுத்துக்கிருக்கோம். இது வந்து இந்த பழத்தை வந்து சேப்பு கலருக்கு நல்லா கவனிங்க பாருங்கள், சேப்பு கலர் இருக்குது பாருங்கள் பழம். இந்த பழத்தை தினந்தோறும் ஒவ்வொரு பழம் சாப்பிட்லாம். அதே போல் பழம் இல்லைன்னா காயும் சாப்பிட்லாம். காய் சப்போஸ் கிடைக்கல, பழம் கிடைக்கல, ஒன்றும் வருத்தப்பட வேணாம். இதனுடைய இலையில 3 இலை, 2 இலை, 4 இலை சாப்பிட்லாம். தினந்தோறும் சாப்பிட்டு வரலாம். இந்த வேரை பார்த்தீங்கன்னா சும்மா இந்த அளவு பீஸ் எடுத்துக்கிறீங்க. இதை எடுத்து ஒரு 100 ml தண்ணி ஊற்றி அப்படியே கொதிக்க விட்டு அரை டம்ளரை வற்ற வச்சு அதை தினந்தோறும் சாப்பிட்டு வரலாம். இப்படி சாப்பிட்டு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, லோ ப்ரெஷர் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஹை ப்ரெஷர் அப்படின்னு சொல்லக்கூடியது, ப்ரெஷர்லேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஏன்னா இப்போ எங்கெங்கே எவ்வளவோ சிரமப்பட்டு வருஷக்கணக்கில் ஆஸ்பத்திரி செலவு பண்ணிக்கிருக்கோம். நம்ம இது முன்னோர்கள் செய்த 18 சித்தர் பெருமக்கள் வெளிவந்த, அந்த சிவசக்தி வெளிவந்த, அந்த திருமுருகன் வெளிவந்த, இன்னும் அந்த தொண்டு தொட்டு வந்துக்கிருந்த குருமார்கள் சொல்லிக் கொடுத்த அனைத்து வழிகள் வந்த சித்த வைத்தியங்கள் சொன்ன அப்பேற்பட்ட இந்த மூலிகை பிரஷருக்கு உண்டான சஞ்சீவி என்றே சொல்லலாம். சாப்பிடலாம். இப்படி டீ தண்ணிக்கு போல இந்த கஷாயத்தை வச்சு சூப்பு மாதிரி சாப்பிடலாம். டீ தூளுக்கு பதிலாக காப்பி தூளுக்கு பதிலாக இந்த தூள் பண்ணி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு தினந்தோறும் போட்டு சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டு வந்தோம்னா ஒரு 24 நாள், 36 நாள், 48 நாள், 12 நாள், 6 நாள் இப்படி சாப்பிட சாப்பிட உங்களுக்கு லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் வந்து விடுதலை கிடைக்கும். நிறையா நம்ம செலவு பண்ணிக்கிற அளவு தேவையில்லை. இது செலவு இல்லாத வைத்தியம். உங்கள் வீட்டுக்கு பின்னாடியே இருக்குது. கொண்டு போகிறவனுக்கு குப்பையில் மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இறந்து தூக்கிட்டு போறவனுக்கு ஒரு மருந்தை எடுத்து புழிஞ்சு விட்டோம்னா மீண்டும் உயிர்ப்பிப்பான்னு சொல்லி அந்த காலத்திலே சித்த பெருமக்கள் பாடல தான் கொண்டு போறவனுக்கு குப்பையில கிடக்குது மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வீணா போய் சும்மா கிடக்குது. இதை நீங்க அனைவரும் பயன்படுத்தி கொண்டு நோயிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, அதோடு மட்டும் இல்லாது நீங்க வந்து 36 மாவட்டத்திலையும் உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டுள்ளது. அந்தந்த மாவட்டத்தில் போய் டிஎஸ்எம்ஏ எஸ்எம்ஏபியில் தலைவர் செயலாளர் இருப்பாங்க. அவங்கள போய் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் உறுப்பினர் சேர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் இதனுடைய அரிய பெரிய ரகசியங்கள், மணி மந்திரம் ஔஷதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதகம், மந்திரம், தந்திரம் மற்றும் இதுல மூலிகைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமானதும் உங்களுக்கு இலவசமாகவே சொல்லிக் கொடுப்பாங்க. உங்க வீடு தேடி வரும். நீங்க வாட்ஸ்அப்லயே நேரடியாக பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம் ஐயா. இது நலமுடன் வாழ்வோங்கிற யூடியூப் சேனல்ல இருந்து இங்க பதிவு பண்ணியிருக்கோம். ஐயா அவர்களும் இந்த நம்ம சித்தமரம் கூட்டமைப்பில் இணைஞ்சு நாலு பேருக்கு எல்லாத்துக்கும் தொண்டு செஞ்சுக்கிருக்காங்க. அதனால நீங்க அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதோட இன்னொரு விஷயமும் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். எப்படின்னா, சில பேர்த்துக்கு இந்த மூலிகை கிடைக்கிறது கஷ்டம், மலைகளை தேடி தேடி அலைய முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்பேற்பட்டவர்களுக்கு ஒரு எளிமையான வைத்தியமும் நாங்க இங்க சொல்றோம் ஐயா. எப்படின்னா, கருகப்பிள்ளை எல்லா வீட்டுலையும் கிடைக்கும். அதாவது ரசத்துக்கு சாம்பாருக்கெல்லாம் தாளிப்போம் இல்லையா, கருகப்பிள்ளை. கருவேப்பிள்ளை ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. முருங்கைப்பூ சாப்பிட்றோம்ல, முருங்கைக்காய், முருங்கைக்காயோட பூவை ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு சம பங்கு எடுத்து லேசா நெய் விட்டு வருங்க. வறுத்து அதை அப்படியே பவுடர் பண்ணி ஒரு டப்பால வச்சுக்கலாம். தினமும் ஒரு கால் டீஸ்பூன், ஒரு அரை கிராம் ஒரு கிராம் அளவு காலையில இரவு சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அதுலேயும் லோ பிரஷர் ஹை பிரஷர் வராது, நார்மலான பிரஷராக கொண்டு வந்து விடும். அதோடு மட்டும் இல்லாம நரம்பு 72,000 நாடி நரம்புல இருக்கக்கூடிய வீக்னஸ், நரம்பு தளர்ச்சி அதுவும் சரியாகும். கண்கள் நன்றாக தெரியும். உடம்பு பலகீனம் இல்லாதவங்க, பலகீனமா இருக்கவங்க பலகீனம் இல்லாம சரி பண்ணும். ரத்த ஓட்டத்தை முறுக்கேறும். சப்த தாதுக்கள் சொல்லக்கூடிய ராஜகருவிகள்லாம் வலுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான மருந்து இப்ப சொல்லியிருக்கோம். முடி நல்லா கருகருன்னு வரும் இதை சாப்பிட்டுக்கிட்டே வந்தா. அதே மாதிரி செண்டு இருக்காது, அதாவது அரி சொறி சிரங்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் வரவிடாம தடுக்கும். கண்கள் நல்லா பிரகாசமாக தெரியும், முடி நீளமாக வளரும், கருமையாக வளரும். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் இந்த இரண்டு மூலிகையிலே சரியாகும். ஒன்று கருவேப்பிலை ஒரு பங்கு, முருங்கைக்காய் பூ ஒரு பங்கு, ரெண்டு சம பங்காக நெய் விட்டு வறுத்து அதை பம்சூசா அரைச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு தினமும் காலையில நைட்டு ஒரு டீஸ்பூன் கால் டீஸ்பூன் சாப்பிட்டு வந்தா எந்த வித பத்தியங்கள் கிடையாது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 60 வகையான நோய்கள் உங்கள் உடம்பை விட்டு வெளியே போகும். அதான் மூலம் 9ம் சரியாகும். அது கருணைக்கிழங்கு லேயத்தோட சாப்பிட்டீங்கன்னா, இப்படி எதை எந்த அனுபவத்தில் சாப்பிட்டீங்களோ அந்த நோய்களும் தீரும். அதனால நீங்க வந்து என்ன செய்றீங்கன்னா, உங்களுடைய நோய்களை தீர்ப்பதற்கு இந்த மாதிரி எளிமையான வைத்தியங்கள் நிறைய இருக்கிறது. அதனால அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வோம். நலமுடன் வாழ்க வாழ்வோம்ங்கிற யூடியூப் சேனல் மூலியமாக இதை ஒளிபரப்பிக்கலாம். நீங்க அனைவரும் சித்தமரபு கூட்டமைப்பில் வந்து உறுப்பினராக சேர்ந்து உங்க வீட்டுக்கே இது தேடி வரும். எல்லாம் உங்கள் நோய்கள் அனைத்தும் தீரும் என்று கூறிக்கொண்டு நீங்கள் அனைவரும் அந்தந்த மாவட்டத்தில் உறுப்பினர் சேர்க்கை இருக்கிறனால அனைவரும் சேர்ந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்வோம். எங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய அனைவருக்கும், சகோதர சகோதரி அனைவருக்கும் இதை உங்களுக்கு திருப்பாந்தொட்டு சமர்ப்பணம் பண்ணுகிறோம். அனைவரும் இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நலமுடன் வாழ்வோம் நிகழ்ச்சியிலிருந்து இந்த சேனலை ஒளிபரப்பிக்கிறோம். அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ரசவாத வசித்து பாலகிருஷ்ணன். எல்லாம் வல்ல இறைவனும் சித்திர பெருமக்களும் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு லட்சம் குருபாரி ஆட்சி அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைத்து விடைபெறுவோம். நன்றி, வணக்கம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ரசவாத வசித்து பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம் ஐயா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் அப்படிங்கன்னு சொல்லிய மூலிகையிலேருந்து பழத்தை வந்து ஜெயராம் ஐயா வந்து கையில் வச்சிருக்காரு பார்த்தீங்களா. இதை வந்து எந்த வித பத்தியங்களும் கிடையாது, ஒன்றும் பயப்பட வேணாம், பாய்சன் கிடையாது. அனைவரும் இதை சாப்பிடலாம் இருக்கு, உங்களுக்கு கொடுக்குறோம். அதனால பாருங்க, இப்போ ஐயா அவங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பழம் சாப்பிட்டாலே போதும். லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர்லாம் சரியா இருந்தியா பார்த்துக்கிட்டீங்களா?
ஆனால் இனிப்பாக இருக்கும்.
சாப்பிடுங்க. பழம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆனால் இனிப்பாக இருக்குது.
ம் ஆ ஆ ஆமாம், இது வந்து சுகரையும் கண்ட்ரோல் பண்ணான்.
கொஞ்சம் லைட்டு தோப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படியே சாப்பிடலாம்.
சுகராக இருக்கிறதுனால உடம்புல இருக்க அதாவது அல்சர்னு சொல்லக்கூடிய நம்ம உடம்புல எந்த அல்சர் இருந்தாலும் சரி, புண்ணு புறைகள் இருந்தாலும் ஆத்துமையா ஒரு பிரஷரையும் தீர்க்க மட்டும் இல்லை, இது கிட்டத்தட்ட ஒரு 60 வகையான நோய்கள் தீர்க்கக்கூடிய அற்புதமான மூலிகை பிரஷர் மூலிகை, பிரஷர் மூலிகை, பிரஷர் மூலிகை. மறந்துடாதீங்க. அது பழத்தை பார்த்தீங்களா, எடுத்து காட்டுங்க.
இந்தா
பார்த்தீங்களா, சேப்பு கலர் இருக்குது. இதில் வந்து சின்ன காய்கள் பிஞ்சுகள்லாம் இருக்குது பாருங்க.
காயாக இருந்தாலும் சாப்பிடலாம்.
ஆமாம், நன்றி, வணக்கம்.